வணக்கம். ஒரு முறை மதுரையில் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அதில் ஒரு விழா வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, எஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது யூத் ஆர்கனைசேஷன், அது இளைஞர்களுக்கான வணிகம் பற்றிய செய்திகளை சொல்லுதல், அது தொடர்பான கருத்தரங்குகள்லாம் அங்கே நடக்கும். என்ன அதில் பேச கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் ஒரு தலைப்பு கொடுத்துருந்தேன். அன்றைக்கி நான் போயிருந்தப்ப 120 பேர் உட்காரக்கூடிய இடத்துல 300 பேருக்கு மேலே சேர் போட வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. எனக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு அப்படின்னா, அதில் பாதி இளைஞர்கள் லண்டன்லேயும் அமெரிக்காலேயும் படித்தவங்க, தமிழர்கள், ரொம்ப அழகாக வியாபாரத்தில் வெற்றி அடைஞ்சிட்டு வரக்கூடிய மதுரையை சேர்ந்த இளைய தலைமுறையினர். என்ன அவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறத நான் யோசிச்சு பார்த்தேன். அப்போ ஒருத்தர் சொன்னார், நீங்கள் கொடுத்த தலைப்புக்காக தாங்க இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு. அப்படி என்ன தலைப்பு நான் கொடுத்தேன் அப்படின்னா, business administration in Tamil literature அப்படி கொடுத்துருந்தேன். அதாவது தமிழ் இலக்கியங்கள் காட்டும் வாணிபம் அப்படின்னு கொடுத்துருந்தேன். இதை என்ன அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டேன். வந்திருந்த அத்தனை பேரும் கேட்ட ஒரு கேள்வி என்னென்னா, தமிழ்நாட்டில் வாணிபம் இருந்ததான்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே ரொம்ப வேதனையாக இருந்தது. என்ன காரணம் தெரியுங்களா? அவர்கள் யாருமே பெரும்பாலும் வந்தவங்களில் தமிழ் முதல் பகுதியாக படிக்கலை. அவங்க +2 வரைக்கும் வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பிகாம் படிச்சிருக்காங்க, பிபிஏ படிச்சிருக்காங்க, எம்பிஏ படிச்சிருக்காங்க, ஹார்வர்டு யூனிவர்சிட்டிலேயோ லண்டன் ஆக்ஸ்போர்ட்லேயோ படிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தமிழ் மொழியினுடைய தொடர்பு இல்லை. சரி, தமிழ் படித்த மாணவர்களுக்கு அது தெரியுமா அப்படின்னு கேட்டால் அவர்களுக்கு ஓரளவு தெரியும். தமிழ்நாட்டில் வாணிபம் இருந்ததா? இருந்ததுங்க. இல்லைன்னா நம்ம இப்படி கொடி கட்டி பறக்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் இந்தியாவை நோக்கி வந்தாங்களே, எதுக்காக? நம்மை ஆளாதவர்களே கிடையாதுங்கிற அளவுக்கு பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், ஆர்மீனியர்கள், டச்சுக்காரர்கள், இங்கிலாந்துக்காரர்கள் என்று அத்தனை பேரும் இங்கே வர்றாங்க. சரி, அத்தனை பேரும் இங்கே வந்தது பிற்காலம், ஒரு 14ஆம் நூற்றாண்டுக்கு மேலே. அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய பணத்தை கொண்டு வந்து இங்கே பொருள் வாங்க வந்தாங்க. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வியாபாரம் என்பது நம்முடைய பொருள்களை கொண்டு போய் அவங்களுக்கு கொண்டு கொடுக்க போனோம். அதாவது கடல் பயணத்தில் வல்லவர்களாக இருந்திருக்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாணயங்கள் இருக்குது, பொற்காசுகள். சேர, சோழ, பாண்டியர்கள் 3 மன்னர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறாங்க.
பல்லவர்கள் ஒரு பக்கம், முத்தரையர்கள், அதே போல் சம்புவராயர்கள் போன்ற சிற்றரசர்களும் இருந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மூவேந்தர்களில் முற்கால பாண்டியர்கள், முற்கால சோழர்கள், முற்கால சேரர்கள் ஒரு பகுதி. அவங்களாம் யாருன்னு கேட்டால் கிபி 2ஆம் நூற்றாண்டு அதற்கு முன்பு இந்த மாதிரி வாழ்ந்தவங்க. பிற்கால பாண்டியர்கள், பிற்கால சோழர்கள்னு சொன்னால் 9ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வரக்கூடியவங்க. இப்போ இவர்கள் எல்லோரும் என்ன, இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய பொருளை எல்லாம் விளையக்கூடிய நிலம் நம்முடைய நிலம்ங்க. குறிஞ்சி மலை சார்ந்த இடம், முல்லை காடு சார்ந்த இடம், மருதம் வயல் சார்ந்த இடம், நெய்தல் கடல் சார்ந்த இடம், பாலைவனம் இங்கே இல்லை. இப்போ இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய பொருளை உலகத்தினுடைய எல்லா பகுதிக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நம்மவர்கள் அப்போ ஞாபகம் வச்சுங்க, மின்சாரம் கிடையாது, மோட்டார் படகுகள் கிடையாது, டீசல் கிடையாது, பெட்ரோல் கிடையாது. அப்போ அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் பாய்மரப் படகுகளில் துடுப்புகளை பயன்படுத்தி கடலில் மிதக்கக்கூடிய மரக்கலங்களை வைத்துக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய பொருள்களை எடுத்துக்கொண்டு வாணிபம் செய்ய போயிருக்கிறார்கள். மேற்கு கடற்கரை வழியாகவும் போயிருக்கிறார்கள், கிழக்கு கடற்கரை வரைக்கும் போயிருக்கிறார்கள். கிரேக்கம், லத்தீன், ரோம் போன்ற இடங்களுக்கு போயிருக்காங்க. எகிப்து நாட்டுக்கு போய் வந்த வணிகர்களை பற்றி செய்தி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? ஒரு கேள்வி கேட்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னா இலக்கியத்தை ஆதாரமாக சொல்லலாம். நான் சொன்ன பொற்காசுகளை ஆதாரமாக சொல்லலாம், காசுகளை சொல்லலாம், செப்பேடுகளை பற்றி சொல்லலாம். இன்னும் சொல்கிறதா இருந்தால் அயல் நாட்டுக்காரர்களுடைய பயண குறிப்புகளை வச்சுக்கிட்டு சொல்லலாம். சரி, நம்மவர்கள் எப்படியெல்லாம் வியாபாரத்தை பெருக்கினாங்க? ஒன்று தரை வழியாக, இன்னொன்று கடல் வழியாக. வான்வழி இல்லை. ஏன்னா 1903 தான் விமானம் கண்டுபிடிக்கப்படுது, 20ஆம் நூற்றாண்டில் தான் கண்டுபிடிக்கப்படுது. அப்படி பார்த்தா கடல் வழியாக செல்வதற்காக கப்பல் கலங்களையும், தரை வழியாக செல்வதற்கு மாட்டு வண்டிகள், குதிரை வண்டிகள், யானைகள் இவற்றின் மூலமாக பொருள்களை கொண்டு சென்றிருக்கிறார்கள். வணிகப் பெருவழிகள், ட்ரேட் வேவ்ஸ் நிறைய இருந்திருக்குங்க. அப்போ அங்கேருந்து இன்னொன்று துறைமுகங்கள் வச்சுருந்தாங்க. துறைமுகங்கள் இருந்தால் தான் கப்பல்களை நிப்பாட்ட முடியும், பெரிய கப்பல்கள் நிறுத்த முடியும். பூம்புகார் ஒரு துறைமுகம், தொண்டி ஒரு துறைமுகம், கொற்கை ஒரு துறைமுகம், சேர நாட்டில் முசிறி ஒரு ஆறு, அங்கே ஒரு துறைமுகம். இந்த பகுதியில் கிழக்கிலும் மேற்கிலுமாக தரையிலும் தண்ணீரிலுமாக நம்மவர்கள் வாணிபம் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக கல்வெட்டுக்கள் கிடைக்கின்றன.
இங்கு கிடைக்கின்ற மண்பாண்டங்கள் கிடைக்கின்றன, அவை தருகின்ற செய்திகள் எல்லாம் இருக்கின்றன. இப்போ இதை நான் தொடக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாம் வாணிபம் செய்தோம் என்பதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்டால் இவைதான்: துறைமுகங்கள், தலைநகரங்கள், பொற்காசுகள், வணிகர்களுடைய கையெழுத்துகள், இவையெல்லாம் பார்க்குறோம். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்பாகவே உலகம் முழுவதும் சென்று வியாபாரம் செய்த பெருமை தமிழர்களுக்கு உண்டு என்பதை மயிலை சீனி வேங்கடசாமி தன்னுடைய தமிழர் வாணிபம் என்கின்ற நூலில் ரொம்ப அற்புதமாக குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடக்கம்தாங்க. தொடர்ந்து செய்திகள் நாம் பார்க்க இருக்கிறோங்க. அதுவும் குறிப்பாக வணிகம் பற்றிய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.